முழங்கு. அங்கே.
அப்பா கிட்ட கூட, முதலமைச்சர்கிட்ட கூட, கவர்னர்கிட்ட கூட, எஸ்பி கிட்ட மட்டும் இல்ல, டிஜிபி கூட, ஐஜி கூட, எங்க வேணா கூட, நீ எங்க பெட்டிஷன் கொடுத்தினாலும் இங்கதான் வரும். நானே போண்டா கடை தூக்கி போட்டுருவோம், சுருட்டி தூக்கி எறிவேன், முடிஞ்சா போய் கொடுத்து பாரு அப்படிம்பாரு. அது வாயில தான் சொல்லுவாங்க. பெட்டிஷன் வந்த பிறகுதான் பத்திட்டு எரியுது என்னன்னு அரசு ஊழியர்களுக்கு தெரியும். கேட்டுங்க, தனியா மீட்டிங்ல என்ன சொல்ல மாட்டாங்க. அவர் ரிட்டையர் ஆயிட்டாலும் கூட முப்பது நாற்பது வருஷமா அரசாங்க அலுவலகத்துல வேலை செஞ்ச பாசம் இருக்கு. இப்ப நாங்க நீதித்துறை காட்டி கொடுக்க மாட்டேங்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த பாசம் இருக்கும், சொல்ல மாட்டாங்க. ஆனா உள்ளார பயங்கரமா எரியும். இப்ப கொடுத்த மனு எல்லாம் வியோட்ட வந்துச்சா, வியோ ஒரு பதில் எழுதுவார். பதில் எழுதுவ எடுத்து பார்ப்பார். பெருச்சாளி தொல்லை அதிகமாக இருக்கின்றது, யாரு பெட்சன் போட்டுருக்குது, பெட்சன் போட்டது யாரு அப்படின்னு பார்ப்பார். யார் போட்டுருக்குது? நம்ம கார்த்தி தம்பி. இவனுக்கு வேற வேலையே இல்லை, சமூக ஆர்வலன்னு ஊர்ல கிளம்பிட்டு நமக்கு தொல்லை கொடுத்தே வேலையை வச்சுட்டாங்க, இவனுக்கு தான் பதில் சொல்லணுமா அப்படின்னு கோபமா தூக்கி போட்டுவார். போட்டுட்டு ப்ரொமோட்டர்ஸ் பார்ப்பார். ஐயோ ஆர்டிஓ நம்ம அப்பா எழுதிக்கிறான், நம்ம பதில் தரலாம் சஸ்பெண்ட் பண்ணிடுவோம், இது பதில் கொடுத்தே ஆகணும், எழுது, என்ன எழுதலாம் அப்படின்னு யோசிப்பார். ஆஹா, கார்த்தி ரொம்ப நல்லவன், நமக்கு வருமானத்துக்கு ஒரு வழி பண்ணிட்டான், பெருச்சாளி இருபது இருந்துச்சு பிடிச்சோம், அதுக்கு எட்டாயிரம் ரூபாய் செலவாச்சு அப்படின்னு எழுதுனா நமக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் வருமானம் வரும் அப்படின்னு. ஆமாங்க ஐயா, எங்க ஆஃபீஸ்ல பெருச்சாளி தொல்லை பெருசா இருந்தது, அதெல்லாம் நாங்கள் அடிச்சு சரி பண்ணோம், எட்டாயிரம் செலவு பண்ணோம், பெருச்சாளி தொல்லை இப்ப இல்லைன்னு ஒரு பதில் எழுதுவார். நாம ஆட்சியில் என்ன கேட்டுக்கிறோம்? எத்தனை பெருச்சாளி இருந்துச்சு, ரெண்டு கால் எத்தனை, நாலு கால் எத்தனை, செத்தது எத்தனை, உயிரோட இருக்கிறது எத்தனை கேட்டோமா? இப்ப நம்ம என்ன மாட்டிக்குவோம்னா பதில் சொல்லக்குள்ள பெருச்சாளி இருந்துச்சுங்க நாங்கள் சரி பண்ணோம், எட்டாயிரம் ரூபாய் செலவு சரி பண்ணிட்டோமா. நாம அடுத்து பின்னாடி ஒரு அப்பீல் பண்ணுவோம். எப்பா நான் என்ன கேட்டேன், எத்தனை பெருச்சாளி இருந்துச்சு சொன்னேன், கேட்டேன், நீ என்ன சொல்லிக்க, பெருச்சாளி இருந்துச்சு பிடிச்சான்னு சொன்னேன். பிடிச்ச பெருச்சாலில எத்தனை பெருச்சாளி ஆண் பெருச்சாளி, எத்தனை பெருச்சாளி பெண் பெருச்சாளி. பெருச்சாலியை பிடிக்கிறதுக்கு வனவிலங்குகள் சட்டத்துல, வனத்துறை சட்டத்துல உனக்கு அதிகாரம் இருக்கா? பெருச்சாளி தடை செய்யப்பட்ட விலங்கா? பெருச்சாளி குளத்துக்கு சட்டத்துல இடம் இருக்கா இல்லையா? சட்டத்துல இடம் தான் எந்த சட்டத்துல இடம் இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா இப்ப பதில் சொல்லி ஆகணுமா? சொல்ல முடியாது. அவ்வளவுதான். பிரச்சனை எங்க போனாலும் இங்கதான் வரும், வந்துச்சுன்னா மாட்டிக்கவில்லை. இதுதான் ஒரு விஓ ஆபீஸ்ல கூடிய தகவல் அப்படிங்கிற விஷயத்தினுடைய ரகசியம். ஆபீஸ்ல இருக்கிற எல்லா பேப்பரையும் நாம பார்க்கலாம், கேட்கலாம், நகல் வாங்கலாம். இதுக்கு என்ன தேவை? வெறும் பத்து ரூபா காசு, ஒரு வெள்ளை பேப்பர். இதை தான் சட்டம் தகவல்னு சொல்லுது. தகவல் எல்லாத்தையும் நம்ம வாங்குறதுக்கு நமக்கு உரிமை இருக்கின்றது. ஒரு சில தகவல் மட்டும் தரமாட்டாங்க. யாருடைய தகவல் தரமாட்டாங்கன்னா, இப்ப ஐயா வந்து அரசு துறையில வேலை செஞ்சார், அவரை பற்றி தகவல் கேட்டோம்னா அது மூன்றாம் தரப்பு தகவல். அவர்கிட்ட கேட்பாங்க, ஏன் உங்களை பற்றி தகவலை ஹாஜா பக்ருதீன் கேட்டிருக்காரு, அவருக்கு இந்த தகவல் நாங்கள் தரலாமா, உங்களுடைய ஆட்சேபனை என்னன்னு கேட்பாங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுனா நான் அவருக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பார். இவர் அவர் சொல்வார், ஹாஜா பக்ருதீன் இந்த ரெக்கார்டை கொடுத்தீங்கன்னா அவரு எனக்கு எதாவது கேஸ் போட்டுவாரு, பிரச்சனை ஆயிரும், அதனால தரக்கூடாது, நான் ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லுவார். நம்ம பொதுத்தகவல் அதிகாரி, நம்ம அரசு ஊழியர் என்ன பண்ணணும்னா ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்க வேண்டிய தகவலாக இருந்தால் கொடுத்துடணும், கொடுக்க முடியாத தகவலாக இருந்தால் இந்த காரணத்துக்காக மறுக்கணும்னு சொல்லி ஹாஜா பக்ருதீனுக்கு ஒரு பதில் சொல்லணும். அதுக்கு மேலே மேல்முறையீடு பார்த்துக்குவோம். ஒரு சில தகவல்கள் த தரமாட்டாங்க. இப்போ காவல்துறை சிஐடி இருக்காங்களா, சிஐடி மத்திய அரசாங்கத்தில் சிஐடி, மாநில அரசாங்கத்தில் சிஐடி, அவர்கள் மட்டும் இந்த சட்டத்திலிருந்து விதிவிலக்கானவர்கள். அவர்களை தவிர மற்ற எல்லாத்தையும் தகவல் கேட்கலாம். அவர்களை தவிர எல்லாத்தையும் தகவல் கேட்கலாம். அங்கேயும் கூட ஊழல் நடந்தால் என்ன நடந்தாங்க, ஊழல் நடந்து போச்சுன்னா அந்த தகவலை கேட்கலாம்.
சரி, ஊழல்
அந்த விவரங்களை கேட்டு வாங்குறது நமக்கு சட்டம் அதிகாரம் கொடுத்திருக்கின்றது. இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் சிபிஎஸ்சிக்கு எதிரான கேஸ்ல, ஆதித்யா பண்டோபாத்யாயங்கிற கேஸ்ல நமக்கு உரிமை கொடுத்திருக்கிறார். ஊழலை ஒழிப்பதற்காக, வெளிப்படையான நிர்வாகத்தை உருவாக்குவதற்காக தனி மனித தகவலை அடுத்தவனுடைய சொந்த விவரத்தை கூட நீங்களாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு நம்ம கேட்க உரிமை வந்துருச்சு இல்லைங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். சின்ன சின்னதாக இந்த சட்டம் நமக்கு பெருசா உரிமை கொடுத்துருக்கு. இப்ப நம்ம திருவாரூர் மாவட்டத்திலே அதிகமான அதிகாரம் கொண்ட அதிகாரி யாருங்க? பெரிய அதிகாரி மாவட்ட ஆட்சியர். இப்போ அவரா? அவர் அந்த மூணு வயசு குழந்தைய
இல்ல இல்ல இல்ல
என்ன இங்க இல்லையா? சரி, உங்க கலெக்டர் பேர் என்னங்க?
மகாபாரதி.
மகாபாரதி. ஆண் தானே?
ஆமா,
நல்லது. இந்த கலெக்டரை பத்தி என்னென்னலாம் கேட்கக்கூடாது சொல்லுங்க. நம்முடைய மாவட்ட ஆட்சியரை பத்தி என்னென்னலாம் கேட்கக்கூடாது?
எல்லாம் எல்லாம் கேட்கலாம் சார்.
என்ன எல்லாம் கேட்கலாமா? அவர் உடம்புல எத்தனை மச்சம்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
கேட்கலாமா? அவர் உடம்புல எத்தனை மச்சம் இருந்தா நீங்க தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
அதனால அங்க பணி
அவங்க வீட்டுக்காரமா அவங்க வீட்டுக்காரமா பார்ப்பாங்க, நீங்க எதுக்கு அதெல்லாம் கேட்கறீங்க? சொல்லுங்க. தெரிஞ்சுட்டு கேட்டு தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? அதுல என்ன பொது நலன் இருக்கு, என்ன நோக்கம்?
பணிப்பதிவேட்டில் பதிவு கொடுத்துருக்காங்க.
பணிப்பதிவுல ஆயிரம் இருக்குங்க. அந்த மச்சத்தை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
தப்பு மட்டும்
பண்ண முடியும். நல்வினை சார் நான் தான் என்பதை கண்டுபிடிப்பதற்கு இரண்டு அடையாளத்தை பணிப்பதிவேட்டில் சொல்லியிருக்கிறோம். ஆள்மாறாட்டம் செய்து வேற ஒருத்தன் சீட்ல உட்காந்துருக்கான் அப்படின்னு சந்தேகம் வந்துச்சுன்னா கேட்கலாம்.
ஓ கேட்கலாம்.
சரி, கலெக்டரோட பொண்டாட்டி பேர் என்னன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
கேட்கலாமா? அவர் பொண்டாட்டி பேர் நீங்க தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
அவரோட மனைவி தான் எங்களுக்கு, அவரோட மனைவி தான் எங்களுக்கு நம்ம
என்ன அது அவர் சொந்த பிரச்சனைங்க. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க சொன்னது சரியான இதை. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு அரசு ஊழியர் ஒரே ஒரு மனைவி தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வச்சுக்கலாமா?
மனைவி. ஆமா, சட்டம் அப்படித்தானே சொல்லுது.
வச்சுக்கிறதுக்கா?
இல்ல இல்ல,
பாவி, சட்டத்தையே கொஞ்ச நேரத்துல மாத்தி போட்டியப்பா. நான் எனக்கு தலை சுத்திடுச்சுப்பா, பிரியாணி சாப்பிட்டெல்லாம் செரிமானம் ஆயிடுச்சுப்பா. முஸ்லிம்கள்
இரண்டு.
இல்ல நான்கு. அவங்க அப்படிலாம் பண்றதில்லை, நல்லவர். சட்டம் என்ன சொல்றதுன்னா, ஒரு அரசு ஊழியர் ஒரு திருமணம் தான் செய்யணும். இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் சட்டவிரோதம், அவருக்கு தண்டனை இருக்கின்றது. ஒருவேளை அவருடைய மனைவி இரண்டாம் மனைவி தவறா முதல் மனைவி காட்டியிருக்கார் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்து காக்கா குருவி காதல் சொல்லியிருந்தா அதை தெரிந்து கொள்வது கலெக்டருடைய மனைவி பெயரை கேட்கலாம். நேற்று நைட்டு கலெக்டர் பத்து மணிக்கு மேல அவர் மனைவி கூட்டிட்டு மிட் நைட்ல எங்க போனாரு, எத்தனை மணிக்கு திரும்பி வந்தார், என்ன பண்ணார் அப்படின்னு கேட்கலாமா? என்னங்க, தனி மனித தனி மனித தகவல் கேட்கக்கூடாது. அவங்க மனைவி கூட்டிட்டு போயிருக்காரு, ரகசியம் கேட்கக்கூடாது தானே? கேட்கலாம், கேட்கலாம். மாவட்ட ஆட்சியர் இருபத்தி நான்கு மணி நேரமும் நமக்காக மாடாய் உழைத்து ஓடாய் மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கின்றார்.
இருக்கணும்.
இருபத்தி நான்கு மணி நேர பணியாளர். அவர் நைட் எங்க போனான்னு கேட்கலாம். அவர் வீட்டம்மா எங்க போனான்னு கேட்கிற அதிகாரம் யாருக்கும் இல்லை. அவங்க போன வண்டி என்ன வண்டி?
கவர்மெண்ட்
அரசு.
அந்த வண்டியில யார் போனாங்கன்னு நம்ம கேட்க உரிமை இருக்கா? எங்க போனாங்கன்னு கேட்க உரிமை இருக்கா? எப்ப திரும்பி வந்தாங்கன்னு கேட்க உரிமை இருக்கா? இப்ப வந்துருச்சா நமக்கு? ஒரு மாவட்ட ஆட்சியரை பற்றிய இவ்வளவு விஷயங்களை கேட்பதற்கு இந்த சட்டம் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறது. கலெக்டர் பத்தி எவ்வளவு கேட்கலாம்னா கீழே தப்பு பண்ணிட்டு இருக்கிற அதிகாரி பத்தி எவ்வளவு கேட்கலாம். அவ்வளவுதான் ரகசியம். இனிமேல் இந்த அதிகாரிகளால நீங்கள் தகவல் சட்டத்தை சரியா பயன்படுத்த ஆரம்பிச்சா தப்பு பண்ண முடியுமா?
முடியாது.
அவ்வளவு மிகப்பெரிய உரிமையை, அதிகாரத்தை இந்த சட்டம் நமக்கு பெரிய அளவில் கொடுத்திருக்கின்றது. ஆனா பயன்படுத்த என்ன சிக்கல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நடைமுறையில் என்ன சிக்கல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த சட்டத்தை நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சா தவறுகள் குறைஞ்சி போயிடும், ஊழல் குறைஞ்சி போயிடும், மக்களுக்கான அதிகாரம் அதிகமாயிரும். எப்படியாச்சும் இந்த சட்டத்தை கொன்னுறணும், அழிச்சிடணும்னு நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கலாய்வு, கலாய்வுல போய் என்னென்னலாம் பார்க்கலாங்க? இப்ப நான் சொன்ன எல்லாத்தையுமே பார்க்கலாம். இப்போ போலீஸ்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர் போட்டுக்கிற சட்டை பட்டன், இதை கலாய்வுல பார்க்க முடியுமா? அந்த சட்டை யாருது?
அரசாங்கம்.
என்னங்க, அவர் சொந்த சட்டையா இருந்தா பார்க்க முடியாது.
அரசாங்கம்.
பார்க்க முடியாது.
காக்கி சட்டையா இருந்தா அதை பற்றி தகவல்களை பார்வையிடலாம், கேள்வி கேட்கலாம், நகல் பெறலாம்.
பார்க்கலாம்
பட்டன், போலீஸ்காரர் போட்டு பட்டன்
அரசாங்கம்.
தலையிலா போட்டுருந்தா அஃபென்ஸ், மெமோ கொடுத்துருவாங்க, கேட்கலாம். அவர் போட்டுக்கிற ஷூ, உள்ள இருக்கிற சாக்ஸ், ஷூ கட்டிக்கிற லேஸ் கேட்கலாம்.
கேட்கலாம்.
அவர் போட்டுக்கிற பனியன் ஜட்டி பத்தி கேட்கலாமானே? பாய், என்னங்க அரசாங்கம் தருதா?
இல்ல
யூனிஃபார்ம் தருது, ஷூ தருது, சாக்ஸ் தருது, அதெல்லாம் கேட்கலாம். பனியன் ஜட்டி அரசாங்கம் தரல, நம்ம காசுல தரல, அதனால கேட்க முடியாது. மற்றதெல்லாம் கேட்கலாம். தொப்பி, அதுல இருக்கிற ஸ்டார் கேட்கலாம்.
கேட்கலாம்.
சார், சேவிங் பண்றது சேவிங் பண்ற கேட்கலாம்.
என்னங்க, சேவிங்கோட பிளேடு யார் தராங்க?
இல்ல சார், அவங்க அனௌன்ஸ் பண்றது
ஆ, அலோன்ஸ் உண்டா? கேட்கலாம். படி படி கொடுத்தோம்னா கேட்கலாம்.
சீருடை.
சீருடை கேட்கலாம். இந்த சீருடை தான் யூனிஃபார்ம் ஆங்கிலத்தில் சொல்லிட்டேன்.
இதெல்லாம் கலாய்வுல போய் நேரில் கூட பார்க்கலாம். போலீஸ்கார் வச்சுருக்க துப்பாக்கி எப்படி சுடும், ஒரு முறை சுட்டு காட்டுங்க, அதை நான் டூ ஜேவில் கலாய்வு செய்யணும் அப்படி கேட்கலாமா? கேட்கலாங்க. அவனும் சுட்டு காட்டுவாங்க. நம்மளுக்கு சரியா சுட தெரியாது. நம்மளுக்கு சரியா சரியா யார் சொன்னது சரியா சுட தெரியாதுன்னு? உங்களை பார்த்து சரியா சுட தெரியும். ஆமா, உங்களை பார்த்து ரொம்ப கேள்வி கேட்கிற இந்த வாயா கேள்வி கேட்டுச்சு. தூத்துக்குடியில சுட்டானா இல்லையா? தூத்துக்குடியில சுட்டானா இல்லையா? எங்க சுட்டான் அந்த பொண்ணை? தூத்துக்குடியில ஒரு பொண்ணை சுட்டாங்கல்ல ஸ்டெர்லைட் போராட்டத்துல, எங்க சுட்டாங்க? வாயிலேயே சுட்டான். கோஷம் பிடிச்ச அந்த பொண்ணு, கோஷம் பிடிச்ச அந்த பொண்ணு வாயிலேயே சுட்டான். இப்ப இருக்கிற அரசாங்கம் அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்தது. தூத்துக்குடி படுகொலையை மிகப்பெரிய அளவு கண்டது கண்டிச்சாங்க. இந்த அரசாங்கம் மாறினோடனே தூத்துக்குடியில செத்து போனவங்களுக்கு நியாயம் கிடைச்சோன்னு நாமெல்லாம் நினைச்சோம். சுட்ட போலீஸ்காரனுக்கு, சுட்ட அதிகாரிகளுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க. இப்ப சொல்லுங்க, அரசியல் பேசணுமா பேசக்கூடாதா? நமக்கு நிறைய வேலை இருக்கு, அதுக்குள்ளார அப்புறம் போய்க்கலாம். இப்ப வேண்டாம், இப்ப வேண்டாம். அதனால நம்முடைய சதீஷ்குமார் பேச சொன்னார், பத்து ரூபாய்க்கு தலைவர் யாருன்னு கேட்டார். நம்ம மூணு வகையான தலைவர் வச்சிருக்கோம் பத்து ரூபாய்க்கு. மூணு வகையா பத்து ரூபாய்க்கு தலைவர் வச்சிருக்கோம். ஒரு தலைவர் கொள்கை தலைவர். இப்ப பாத்தீங்கன்னா அரசியல் கட்சிகளுக்கு தலைவர்கள், மனிதர்களை, இறந்து போன மனிதர்களை கொள்கை தலைவர்களாக வச்சிருப்பாங்க. காந்தியை த கொள்கை தலைவராக வச்சிருப்பாங்க, கர்மவீரர் காமராசரை, கார்ல் மார்க்ஸ், அண்ணா பேரறிஞர் அண்ணா, இந்த மாதிரி தலைவர்களை கொள்கை தலைவராக வச்சிருப்பாங்க. பத்து ரூபாய்க்கு நம்முடைய கொள்கை தலைவர் வச்சிருக்கு. நம்முடைய மரியாதை சதீஷ்குமார் சொன்னது மாதிரி விவசாயிகள், தொழிலாளர்கள் நமக்கான கொள்கை தலைவர்கள். விவசாயிகளுடைய உழைப்பு யாருக்காக உழைக்கிறாங்க? தனக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும் தான் உழைக்கிறாங்களா? அது ஒரு பக்கம் உண்மைதான். கஞ்சா வச்சா நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம ஊர் விவசாயி கஞ்சா வைக்க சொல்லுங்க, உயிர் போனாலும் உயிர் போனாலும் விஷத்தை நம்முடைய விவசாயி பயிர் செய்யவே மாட்டார்.
செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். ஒரு காலம் செய்ய
அதனாலதான் நம்முடைய கொள்கை தலைவர்களாக விவசாயிகளை வைத்திருக்கின்றோம். இந்த விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் சுதந்திரத்தின் லாபம் போய் சேர வேண்டும். விவசாயியும் தொழிலாளியும் லஞ்சம் ஊழல் இல்லாத தேசத்தில் வாழ்வதற்கு நாங்கள் போராடுகின்றோம். என்னுடைய தலைவனுக்காக போராடுகின்றோம். என்னுடைய தலைவன் நேர்மையான மனிதனாக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். என்னுடைய தலைவன் லஞ்சம் ஊழல் நிறைந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த தேசத்தை ஊழலற்ற தேசமாக மாற்றுவதற்கு நாங்கள் போராடுகின்றோம் என்பதை காட்டுவதற்காக நம்முடைய தலைவர்களாக, கொள்கை தலைவர்களாக ஒட்டுமொத்த தொழிலாளர்களை, விவசாயிகளை நாம் கொள்கை தலைவராக வைத்திருக்கோம். நிர்வாகத்துக்கு மாவட்ட பொறுப்பாளர் இருக்காங்க, நான் மாநில பொதுச் செயலாளர், நம்முடைய மாநில செயலாளர் இருக்கார். இவர்கள் நிர்வாக தலைவர்கள், சம்பளம் வாங்காத உங்களுடைய வேலைக்காரர்கள். இது அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்கும். உண்மையான தலைவர்கள் யாருன்னா நீங்க தான். யாருங்க? நீங்க தான். பத்து ரூபாய்க்கு யார் தலைவர் அப்படின்னா, பத்து ரூபாய்க்கு உறுப்பினராக சேர்ந்தவர்கள், பத்து ரூபாய்க்கு ஆதரிப்பவர்கள், பத்து ரூபாய்க்கு ஏற்றுக்கொண்டவர்களுக்கு யார் தலைவர்னா நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கான தலைவர். உங்களுக்கு மேல எந்த தலைவனும் கிடையாது, உங்களுக்கு கீழே எந்த தலைவனும் கிடையாது. உங்களுக்கு மேல எந்த தலைவனும் கிடையாது. உங்களுக்கு கீழே எந்த தலைவனும் கிடையாது. உங்களுக்கு சமமான தலைவர் நாங்களாம் இருக்கோம், நாம எல்லாம் இருக்கோம். நீங்க ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கல நாங்களாம் கூட வருவோம். நாங்க ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கல நீங்களாம் என் கூட வரப்போறீங்க. நாம் சேர்ந்து பயணிக்க போகின்றோம். நமக்கு ஒரு பிரச்சனை நீங்களாம் வரப்போறீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை நாங்களாம் வரப்போறோம். பழனிராஜா ஒரு பிரச்சனை நம்மள வேடிக்கை பார்த்தோமா? களத்துல இறங்கணும் இல்ல. எங்கேயோ புதுக்கோட்டையில ஜெகபர் அலி அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலர் மணல் கொலையை கன கல்குவாரி ஊழலை தடுக்க போய் கோர்ட்டுக்கு போய் தடுக்க போய் கோர்ட்டுக்கு போய் எங்க போயிட்டார்?
மேல போயிட்டு
விட்டுட்டோமா? நாம போய் நின்னமில்ல, நிக்கிறமில்ல, விடாம நீதி கேட்கறமில்ல. கரூர் மாவட்டத்தில் ஜெகநாதன் ஒரு சமூக ஆர்வலர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொன்னுட்டாங்க. அவங்க சார்ந்தவர்கள் கூட மறந்து போயிட்டாங்க. நாம தொடர்ந்து பேசிக்கினே இருக்கிறோம்.
உடனே
கண்டுபிடிச்சு போய் ஒவ்வொரு சமூக ஆர்வலர் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு அவங்களுக்காக பேசிட்டு இருக்கோம்ல. எதற்கு அப்படின்னா நம்முடைய சக தலைவன் பாதிக்கப்பட்டிருக்கின்றான். எதற்கு பத்து ரூபாய்க்கு உங்களை தலைவன் சொல்லுதுன்னா ரெண்டு விஷயம் இருக்கின்றது. நீங்க உங்க ஊர்ல கோரிக்கை கொடுக்குறீங்க, ஒரு கலாய்வுக்கு போறீங்க, உங்க ஊர்ல நீங்க போராடுறீங்க, ஒரு ஊழல் நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறீங்க, அந்த ஊழலுக்கு தண்டனை பெற்று தருவதற்கு நீங்கள் சட்ட போராட்டம் நடத்துறீங்க. முடிவை யார் எடுக்கணும்? முடிவை யார் எடுக்க போறீங்க? அந்த பிரச்சனையில அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு நாங்களா வழிகாட்டுவோம், நாங்களா கூட நிற்போம். முடிவை யார் எடுக்க போறீங்க? அந்த அதிகாரியை மன்னிக்கணுமா தண்டிக்கணுமா? யார் முடிவு எடுக்கிறீங்க? நீங்க. நாங்க என்ன பண்ணுவோம்? வழிகாட்டுவோம். இப்படியே போனீங்கன்னா மயிலாடுதுறை வரும், இப்படியே போனீங்கன்னா நாகப்பட்டினம் வரும், இந்தாண்ட போனீங்கன்னா புதுக்கோட்டை வரும்னு சொல்றதுதான் எங்க வேலை. உங்களை கூட்டிட்டு போய் விட மாட்டோம். முடிவை நீங்க எடுக்கிறீங்க. நீங்க ஒரு முடிவு எடுக்குள்ள தப்பா அமையுமா அந்த முடிவு?
ரைட்டாக தான்.
அடுத்தவங்க முடிவு எடுக்க தப்பா அமைஞ்சிடும். யாரோ காசு வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு துட்டு வாங்கிட்டு யாரோ வேண்டியவங்க சொல்லக்குள்ள சாதகமா முடிவு எடுத்துருவாங்க. நீங்க உயிர் போனாலும், ஏன்னா உங்களுடைய கிராமத்துல உங்க ஊர்ல நீங்க ஒரு பிரச்சனை கையில் எடுத்துக்குள்ள அது உங்களுடைய தன்மான பிரச்சனையா இருக்கும், கௌரவ பிரச்சனையா இருக்கும். அந்த பிரச்சனையில் நீங்க நியாயத்தை வெற்றி பெற வைப்பதற்காக போராடுவீங்க. தலைவன் சரியாக இருந்தால் நாடு சரியா இருக்கும், நீங்க சரியா இருப்பீங்க, அதனால இந்த நாடு சரியாக இருக்கும். தலைவனாகிறதுக்கு ஒரே ஒரு வழி, நீங்களாம் தலைவனாகிறதுக்கு பத்து ரூபாய்க்கு மெம்பர்ஸ் சேர்ந்தாலும் தலைவனாக முடியாது. ஏன்னா பத்து ரூபாய்க்கு உறுப்பினர் கருத்து நம்மளால் தர நான் தரதில்லை. நம்முடைய பழனிராஜா வந்து கார்டு வாங்கி வச்சு கொடுத்துட்டு இருக்காரு. என்கிட்ட அப்ளை பண்ணீங்கன்னா ஆறு மாசம் வச்சு தருவேன். தலைமைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா விண்ணப்பம் பத்து ரூபாய்க்கு உறுப்பினர் சேர்த்து விண்ணப்பம் கொடுத்தீங்கன்னா உறுப்பினர் கார்டு தரது ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகும். உங்களுக்கு சந்தேகம்னா ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க. உறுப்பினர் கார்டு கேட்டு விண்ணப்பித்தேன், ஓராண்டுகள் ஆகின்றது, இன்னும் வரவில்லை. ஐநூறுரூவா கட்டிருக்கோம் சார், இன்னும் காசு வைப்பேன், ஐடி கார்டு வரல சார்பாங்க. நான் பதிவு போடுவேன், மெதுவாக வரும், நேரம் கிடைக்கல அனுப்புவோம், பொறுமையாக தருவோம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் உறுப்பினர் கார்டு வாங்கினா தலைவர் ஆயிட முடியாது. பத்து ரூபாய்க்கு சேர்ந்த ஒவ்வொருத்தரும் தலைவர்னு சொல்லிட்டோமா, ஆர்டி மட்டும் போட்டு பாருங்க, நீங்க தலைவர் ஆயிருவீங்க. மனு மட்டும் போட்டு பாருங்க, பெர்சன் போட்டு நீங்க தலைவர் ஆயிருவீங்க. எப்படி?